திருப்பாவையில் 13வது பாடலை பார்க்க போகிறோம். புராண செய்தி இந்த பாடலில் இடம்பெற்றிருக்கு. அன்றைய சமூக வாழ்வியலையும் இப்பாடல் எடுத்து காட்டுகிறது. பக்தி எப்படி எளிய மக்களிடம் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது, அவர்களிடம் சென்று சேர்ந்தது என்பவற்றையெல்லாம் இந்த பாடல் நமக்கு காட்டுகிறது. ஒரு ஒருங்கிணைப்பின் மூலமும் கூட்டு வழிபாட்டின் மூலமும் பக்தி என்பது வாழ்வியலுக்கு பாதை காட்டியது ஒரு புறம், மக்களை இணைக்கின்ற பாலமாக இருந்தது மற்றொரு புறம். மனிதனுக்கு இந்த வாழ்க்கையினுடைய நிலையாமை புரிகின்ற பொழுதுதான் எல்லாவற்றையும் கடந்த ஒரு சக்தி இருக்கிறது என்ற எண்ணமே வருது. அதற்காக பக்தி அவசியமாக இருக்கிறது. எல்லா சமயங்களும் அவசியமாக இருக்கின்றது. புள்ளின் வாய் கீண்டானை பொள்ளாரக்கனை கிள்ளி களைந்தானை கீர்த்திமை பாடி போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம் புக்கார் வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று. அதிகாலையில் விடிவெள்ளி வானத்தில் தெரிகிறது. வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று. புள்ளும் சிலம்பினகான் போதரி கண்ணினாய் குள்ள குளிர குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ நீ பாவாய் இந்நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோர் எம்பாவாய். ஒரு சிறந்த ஒரு தத்துவத்தை இந்த பாடலை வைக்கிறாங்க. எல்லோரும் இணைந்து சென்று அதிகாலையிலே மகிழ்ந்து நீராட வேண்டும். தங்களுக்கிடையே இருக்கின்ற பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளை மறந்து எல்லோரும் மனிதர்கள், எல்லோரும் இறைவனின் படைப்புகள் என்ற எண்ணம் மனிதனிடம் கலந்து எல்லோரும் ஒன்றாக இணைந்து மகிழ்ந்து இறைவனை வேண்டி வணங்கி வாழ்வது என்ற அற்புதமான ஒரு வாழ்க்கை மனித உயிர்களுக்கு வாய்த்திருக்கிறது. காகங்கள் கூடி வாழ்கின்றன, மான்கள் கூடி வாழ்கின்றன, சிங்கங்கள் கூட கூடி வாழ்கின்றன. யானை கூட்டங்களை பார்க்கிறோம், பறவை கூட்டங்களை பார்க்கிறோம்.
எண்ணற்ற உயிரினங்கள் ஒற்றுமையோடு வாழ்கின்ற இறைவனின் படைப்புகளை, தத்துவத்தை கூடி வாழ்கின்ற கூட்டங்களையெல்லாம் நாம் பார்க்கிறோம். மனிதன் மட்டுமே பிரிவுகளை விதைத்து விதைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அதிலும் இப்பொழுது தொழில்நுட்பம் வந்ததற்கு பிறகு மனிதன் மிகவும் தனிமைப்பட்டு விட்டான். லட்சக்கணக்கான பேர்களை நாம் அலைபேசியில் பார்ப்பது என்பது ஒரு மாயை. நமக்கு அருகே ஆறுதல் சொல்ல எவரும் இல்லை என்பதுதான் யதார்த்தம். அதனால்தான் பெருந்துன்பங்கள் வருகின்ற பொழுதும் சரி, சிறிய துன்பங்கள் வருகின்ற பொழுதும் சரி, மனிதன் மீள முடியாமல் கிடக்கின்றான். அவன் தனக்கு கிடைத்த மாயையை உண்மை என்று எண்ணி அதற்குள் மூழ்கி கிடக்கின்றான். இதனை 13 நூற்றாண்டுகளுக்கு முன்னால் ஆண்டாள் கூடி வாழுங்கள், கூடி செல்லுங்கள், கூடி மகிழுங்கள், எவரையும் தவற விட்டு விடாதீர்கள். பொருளாதாரம் என்பது இறைவன் கொடுத்தது, இயற்கை கொடுத்தது, உங்களுக்கானது இங்கே ஒன்றுமில்லை. இந்த உண்மையை உணர்ந்து மகிழ்ந்து வாழுங்கள். அதான் நான் ஆண்டாள் கூறுகிறார், குள்ள குளிர குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ நீ பாவாயின் நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோர் எம்பாவாய். புள்ளின்வாய் கீண்டானை புல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை. பறவை வடிவில் வந்த ஒரு அரக்கன் பகாசுரன், அவனுடைய வாயை கிழித்து அழித்தவன் கண்ணன். பொல்லா அரக்கன் ராமச்சந்திரமூர்த்தியின் மனைவியாகிய சீதாதேவியை அவளுடைய விருப்பத்திற்கு மாறாக கவர்ந்து சென்று இலங்கையிலே அசோகவனத்திலே சிறைப்படுத்தியவன் ராவணன். அவன் பொல்லாத அரக்கன். அவன் 10 தலைகளை உடையவன். அந்த 10 தலைகளையும் கிள்ளி எறிந்தவன் ராமன். ஒரு நந்தவனத்திலே பூக்களை எப்படி பறித்து போடுவார்களோ அதுபோல எளிமையாக கிள்ளி எறிந்து விட்டான். பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தான். இப்படி எண்ணற்ற வீரச் செயல்களை செய்து மக்களை காக்கும் பொருட்டு, இந்த மண்ணுயிர்களுக்கு உண்மைகளை உணர்த்தும் பொருட்டு, வாழ்வியல் தத்துவத்தை உணர்த்தும் பொருட்டு, தர்மமும் நீதியும் நியாயங்களும் இம்மண்ணுலகில் மாந்தரிடையே நிலைத்து வாழ வேண்டும் என்ற காரணத்திற்காக அவதரித்து வந்து நம்மையெல்லாம் காத்து வழி நடத்துகின்ற எம்பெருமான் அவனுடைய புகழை பாடிக்கொண்டு பிள்ளைகள் எல்லாரும் பாவைக்களம் சென்று விட்டார்கள். நீ இன்னும் எழாமல் உறங்குகிறாயே, வியாழன் முடிந்து வெள்ளி வந்து விட்டது. வியாழன் என்பது அறிவை குறிக்கும், வெள்ளி என்பது பொருளை குறிக்கும். எப்பொழுதும் அறிவு வந்ததற்கு பிறகு பொருள் வந்தால் அது நிலைத்திருக்கும். வெறுமனே பொருள் வந்தால் அது அழிவை ஏற்படுத்தும். போதரி கண்ணினாய், மான் போன்ற அழகிய கண்களை உடையவளே, தாமரை மலர் போன்ற அழகிய கண்களை உடையவளே, தாமரை மலரில் வண்டு விழுந்தது போன்ற அழகிய கண்களை உடையவளே. இப்படியெல்லாம் இதுக்கு நம்ம அர்த்தம் கொள்ளலாம். போது என்பது தாமரை மலரை குறிக்கும், அரி என்பது வண்டை குறிக்கும், அரி என்பது மானையும் குறிக்கும். எல்லா சமயங்கள்லையுமே கடலில் போய் நீராடுறது, நதியில் போய் நீராடுறது அப்படின்னு வச்சுருக்கிறாங்க. இதெல்லாம் என்னது? நிறைய மக்கள் திரளை பார்க்கின்ற பொழுது, ஒவ்வொருவருடைய மகிழ்ச்சியும் பார்க்கின்ற பொழுது எல்லோருக்கும் மகிழ்ச்சி தானே வரும். அதனால் குள்ள குளிர குளிர நீ குளிர்ந்து நீராடாதே, பள்ளி கிடத்தியோ நீ பாவாய். அழகிய பெண்ணே, நீ நன்னாளால், இது மார்கழி மாதம், மது நிறைந்த நன்னாள், இந்த கள்ளத்தனத்தை விட்டு ஒழித்து விடு, எங்களோடு வந்து கலந்து இறைவனை மகிழ்ந்து வேண்டுவாயாக என்று இந்த பாடலிலே அழைக்கிறார்.